Hi friends, welcome to Ramya Sri vlog. இன்றைக்கி நம்ம சூப்பராக நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க என்னன்னு பார்ப்போம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக நல்லா இரும்பு சத்து உள்ள முருங்கைக்கீரை பருப்பு கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எல்லாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் வந்து பருப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நூறு கிராம் துவரம் பருப்பு எடுத்து கழுவிட்டு வச்சுருக்கேன். போட்டுடலாம். நம்ம கீரை எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கணும். பருப்புலாம் கொஞ்சமாக எடுக்கிறோன்னா கொஞ்சமாக போட்டுக்கலாம், நிறைய எடுக்கணும்னா நிறையா போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு தக்காளி, பெரிய சைஸ் தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் வந்து குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு பத்து பதினஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு முழு பூண்டு, பெரிய பெரிய சைஸ் பூண்டாக எடுத்து ஒரு முழு பூண்டு எடுத்து உரித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுடலாம். போட்டுட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் காலி ஆயிடுச்சு, அதனால் கட்டி பெருங்காயம் போட்டுக்கிறேன். இந்த சைஸுக்கு ஒரு கட்டி போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக போட்டுக்கலாம். போட்டுட்டு தண்ணி போதும், பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். போட்டுட்டு மூடி போட்டு ஒரு நாலு அஞ்சு விசில் வேக வச்சுக்கலாம். பருப்பு அதில் நல்லா வெந்துடும். ஏன்னா நம்ம குறையா அரை குறையா வெந்தால் கூட நம்ம கடையை தான் போகிறோம். கீரை கீரை போட்டு கீரையோட கூட கடையை தான் போகிறோம். அதனால் ஒரு நாலஞ்சு விசில். நான் வந்து சாம்பார்லாம் வைக்கணுன்னா நான் விசில் அதிகமாக வைப்பேன். கீரை கடையினால க விசில் கம்மியாக வச்சுப்பேன். ஏன்னா கொஞ்சம் முக்கால் பதம் வந்திருந்தால் கூட நம்ம கடையை தானே போகிறோம், அதில் மசிஞ்சிரும்ன்ட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு, இறக்கிட்டேன். நம்ம முருங்கைக்கீரை வேக வச்சுக்கலாம். நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு ரெண்டு ரெண்டு டம்ளர், பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரை போட்டு வேக வச்சுக்கணும். முருங்கைக்கீரை வந்து ரொம்ப வேகக்கூடாது. அப்படியே ஒரு ரெண்டு கொதி, ஃபஸ்ட்டு ஒரு கொதி வருது இல்லைங்களா, நம்ம கரண்டியால் கலக்கி விட்டுட்டு ஃபஸ்ட்டு அப்புறம் ரெண்டாவது ஒரு கொதி வந்ததும் இறக்கிடணும். கிளறி விட்டுட்டு இறக்கிடணும். ரொம்ப வேக வச்சிட்டோம்னா கீரை அப்படியே க கசக்கிற மாதிரி ஆகிடும், லைட்டாக கசக்கிற மாதிரி ஆகிடும். கீரையோட டேஸ்ட்டே போயிடும், முருங்கைக்கீரை டேஸ்ட்டே போயிடும். அப்படியே வேகட்டும். அப்படியே எல்லாத்தையும் தண்ணியில் அமுக்கி விட்டுடலாம். தண்ணி கொதிக்க வச்சு தான் போடணும், தண்ணி கொதிக்காமலாம் போட்டுறாதீங்க. தண்ணி கொதிக்க வச்சு கீரை போடணும். சும்மா அப்படியே ஒரு ரெண்டு கொதி தான், அப்படியே வேகட்டும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு கொதி வருதா, அப்படியே நம்ம கரண்டியால் கலக்கி விட்டுடலாம். ரெண்டாவது இன்னொரு கொதி வந்ததும் இறக்கிடலாம்.
உப்பு வந்து நம்ம கீரை கடையும் போது கூட போட்டுக்கலாம். நம்ம கீரை வேகும் போதெல்லாம் உப்பு போட்டு வேக வைக்கக்கூடாது. அவ்வளோதான், கீரை வெந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணி வடிகட்டிட்டு, மத்தால கடையிறவங்களா இருந்தால் தண்ணி வடிகட்டிட்டு கடையலாம். இதோட கூட பருப்பு வேக வச்சோம் இல்லைங்களா, இங்கே பாருங்கள், பருப்பும் நல்லா வெந்துடுச்சு. மத்தால கடையிறதா இருந்தால் தண்ணி வடிகட்டிட்டு கடைஞ்சிக்கோங்க. நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டரில் போட்டு கடைஞ்சிக்க போகிறேன். அதனால் தண்ணி வடிகட்டல, எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கடைஞ்சிக்க போகிறேன். கீரையை கடைஞ்சிட்டு அப்புறம் பார்ப்போம். கடைஞ்சிட்டேன். கீரைக்கு தாளிச்சிக்கலாம். இப்போது நான் வந்து ஸ்டவ்வில் ஒரு சின்ன கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு ரெண்டு வரமிளகா, காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டுட்டு ஒரே ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் தீயாமல் நல்லா கண்ணாடி பதமாக, ஆனால் நல்லா துவலாக வதக்கிக்கணும். வதங்கட்டும், அப்புறம் பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்லா டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம சூப்பராக முருங்கைக்கீரை பருப்பு கடையல் செஞ்சுருக்கோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி. குழந்தைங்களுக்கு இப்போலேருந்து நீங்கள் கீரை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. சில குழந்தைங்களாம் வளர்ந்தாலும் கீரை சாப்பிட மாட்டாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.